வணக்கம் நண்பர்களே, Satya's Sparkles சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய பதிவில் நம்முடைய மனதின் ஆழமான பகுதிக்கு அழைத்து செல்லும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பை பற்றி பேசப்போகிறோம். அதுதான் சுய விழிப்புணர்வு, அதாவது Self-Awareness. சுய விழிப்புணர்வு என்பது நம்மை உண்மையிலேயே புரிந்து கொள்வதற்கான ஒரு திறவுகோல். இது எப்படி நம்மை உருவாக்குகிறது, சமகாலத்தில் ஏன் அது முக்கியம், அதன் மூலம் நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் என்று தெரிந்து கொள்ளப் போகிறோம். இத்துடன் Zen, புத்த மதம் மற்றும் இந்திய புராணங்களிலிருந்து சில சுவாரஸ்யமான கதைகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இது ஒரு ஒலி வடிவம், அதனால் நீங்கள் திரையை பார்க்க வேண்டிய அவசியமில்லை. ஒரு வேண்டுகோள், கடைசி வரை இந்த பதிவில் என்னுடன் இணைந்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்றால் மிக முக்கியமான சுய விழிப்புணர்வுக்கான உதவும் நடைமுறை பயிற்சிகள் இந்த பதிப்பின் இறுதி பகுதியில்தான் உள்ளன. நான் ஏன் இப்படி செய்தேன் என்று எனக்கே தெரியவில்லை. ஒரு நிமிடம், ஒரே ஒரு நிமிடம் யோசித்திருக்கலாம். அவசரப்பட்டு விட்டேன். எவ்வளவோ விவரங்கள் எனக்கு தெரியும். இந்த விஷயத்தில் எனக்கு நல்ல அனுபவம் இருக்கிறது. ஆனாலும் முக்கியமான இந்த முடிவில் நான் கோட்டை விட்டு விட்டேன். ஏன் இந்த அறியாமையை, இயலாமையை நினைத்து வெட்கப்படுகிறேன். இப்படி பலர் வாழ்க்கையில் சில முறைகளாவது புலமை கொண்டிருக்கலாம். இதற்கு யாரும் விதிவிலக்கல்ல. ஏன் என் வாழ்க்கையிலும் இப்படி பல முறை நடந்திருக்கிறது. சரி, இதை இப்படி விட்டுவிடலாமா? நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாதா? ஒன்று மட்டும் நிச்சயம், நம்மால் இப்படிப்பட்ட நிகழ்வுகளை வெகுவாக குறைக்கலாம். எப்படி? நான் கேட்கும் இந்த கேள்விகளுக்கு விடை தெரியும் போது. விழிப்புணர்வு, சுய விழிப்புணர்வு, அதாவது அவேர்னஸ், Self-Awareness, இந்த இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? நம் சமகால சமூகத்தில் சுய விழிப்புணர்வு ஏன் முக்கியம்? உடலளவிலும் மனதளவிலும் அதன் பாதிப்பு என்ன? சுய விழிப்புணர்வு எப்படி உணர்வு, அதாவது கான்சியஸ்னஸ், அறிவு காக்னிட்டிவ் mind, மூளை அதாவது பிரெயின் ஆகிய இந்த மூன்றோடும் எப்படி ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையது? சுய விழிப்புணர்வு இல்லாமல் இருப்பதனால் நமக்கு ஏற்படும் எதிர்மறை பாதிப்புகள் என்ன? சுய விழிப்புணர்வை மேம்படுத்த ஏதாவது பயிற்சி வழி வழிமுறைகள் உள்ளதா? பார்ப்போம்.
விழிப்புணர்வுக்கும் சுய விழிப்புணர்வுக்கும் உள்ள அடை அடிப்படை வித்தியாசம் என்ன என்று பார்ப்போம். விழிப்புணர்வு என்பது உங்களை சுற்றியுள்ள விஷயங்களை பற்றிய அறிவு மற்றும் கருத்து. ஆனால் சுய விழிப்புணர்வு என்பது உங்கள் எண்ணங்கள், உணர்வுகள், நடத்தைகள் மற்றும் எதிர்வினைகள் உள்பட உங்களை பற்றி திறனாய்வு, பிரதிபலிப்பு மற்றும் ஒரு கண்ணோட்டம். உங்கள் எண்ணங்கள், உணர்வுகள், செயல்கள், எதிர்வினைகள் என்பதில் சுய விழிப்புணர்வு ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த சமூகத்தில் சுய விழிப்புணர்வு எதற்கு முக்கியங்க நீங்க கேட்கலாம். எப்போதும் ஹரிபரியில் இருக்கிற இன்றைய காலகட்டத்தில் எப்போதான் நம்ம நம்ம மனசை கண்டுபிடிக்கிறது? சோஷியல் மீடியாவில் எவ்வளவு லைக்ஸ், கமெண்ட்ஸ், ஃபாலோவர்ஸ் வந்திருக்குன்னு பார்த்து பார்த்து தினம் தினம் குதிக்கிறோமே. இதுவே பலருக்கே வாழ்க்கையாகவே ஆகிவிடுகிறதே. நாம் எப்போதுதான் நம் மனதை உள்நோக்கி பார்க்க போகிறோம்? சரி, இதுவரை நாம் விழிப்புணர்வுக்கும் சுய விழிப்புணர்வுக்கும் உள்ள வேறுபாட்டை தெரிந்து கொண்டோம். அடுத்தது நீங்கள் நினைப்பது சரி, நம்மால் ஏன் எப்போதும் சுய விழிப்புணர்வோடு இருக்க முடிவதில்லை? அதற்கு மூன்று காரணங்கள். முதலாவது அறியாமை, அதாவது இக்னரன்ஸ். ஒரு கேள்வி, நம்மால் எப்போதும் எல்லாவற்றையும் அறிந்து புரிந்து கொள்ள முடியுமா? நிச்சயமாக யாராலும் முடியாது. ஏனென்றால் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு என்று ஔவையார் சொன்னது எல்லாருக்கும் நினைவிருக்கலாம். அப்படியானால் இந்த அறியாமை பற்றி அறியாமை, அதாவது அன்னோன் அபவுட் அன்னோன், இதற்கு என்ன காரணம்? நம்மிடம் உள்ள குருட்டு புள்ளிகள் தான், அதாவது பிளைண்ட் ஸ்பாட்ஸ். சரி, இந்த குருட்டு புள்ளிகள் எவ்வாறு நம் மனதில் தினம் தினம் உருவாகின்றன, அதுவும் நம்மை அறியாமலே? இதற்கு நமது நம்பிக்கைகள் தான் காரணம். ஒரு ஜென் கதை நினைவுக்கு வருகிறது. ஒருவன் தற்காப்பு கலையை கற்றுக்கொள்ள விரும்பினான். ஜென் மாஸ்டரை அணுகினான். மாணவனானதும் பாடங்கள் தொடங்கும் வரை காத்திருந்தான். ஆனால் சில நாட்கள் அது நடக்கவே இல்லை. பிறகு அவன் அமைதியற்றவனாகி ஜென் மாஸ்டரும், சார், நீங்கள் எப்போது பாடத்தை தொடங்கப் போகிறீர்கள் என்று கேட்டான். அந்த நேரத்தில் ஜென் மாஸ்டர் ஒரு குச்சியால் அவன் முதுகில் ஒரு அடி கொடுத்து, திரும்பி சென்று பள்ளியில் மற்ற வேலைகளை செய்ய சொன்னார். எப்போதெல்லாம் அந்த மாணவன் பாடத்தை தொடங்க மாஸ்டருக்கு நினைவூட்டும் போதும் இதுதான் நடந்தது. அதனால் ஒரு நாள் அவன் பள்ளியை விட்டு வெளியேற முடிவு செய்தான். கிளம்பும் முன் மாஸ்டருக்கு ஒரு அடியாவது கொடுக்க வேண்டும் என்று விரும்பினான். ஒரு நாள் மாஸ்டர் பூக்களுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்த போது அவன் பின்னால் இருந்து மெதுவாக அவரை அணுகி ஒரு அடி கொடுக்க முயன்றான். அந்த நேரத்தில் மாஸ்டர் வேகமாக திரும்பி குச்சியை பிடித்து சொன்னார், இதுதான் முதல் பாடம். அடி எங்கிருந்து வருகிறது என்பதை நீ முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் நான் இவ்வளவு நாளாக கற்பிக்க முயற்சித்தேன். நீ அதை உணரவில்லை. அதனால்தான் என்னை உன்னால் தடுக்க முடியவில்லை. இந்த கதை நமக்கு சொல்வது என்னவென்றால், அந்த மாணவனுக்கு இருந்த நம்பிக்கை, கற்பது என்பது ஒருவர் பாடம் எடுத்து சொல்லிக் கொடுப்பதுதான். இதுதான் அவருடைய நம்பிக்கை. சரி, நம்பிக்கை என்றால் என்ன? நம்பிக்கை என்பது மனிதர்கள் பொருள் அல்லது சூழ்நிலை பற்றிய ஒரு கருத்து தான். சரி, இந்த நம்பிக்கைகள் எப்படி நம் மனதில் வந்து சேருகிறது? நாம் வளர்ந்த விதம், இதுவரை நம் வாழ்வில் நமக்கு சொல்லப்பட்ட பல விஷயங்கள், அது அறிவுரையாகவோ பழமொழிகளாகவோ நாம் படித்த புத்தகங்களின் வழியாகவோ அல்லது நாம் பார்த்த திரைப்படங்களாக கூட இருக்கலாம். மற்றொன்று நமது பெர்செப்ஷன், நாம் ஒன்றை உணர்ந்து கொள்ளும் விதம். உதாரணத்துக்கு சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இவை இரண்டுமே உண்மை இல்லை. அது நாம் பார்க்கும் விதத்தில் தான் உள்ளது. வரலாற்று ரீதியாக லைலா மற்றும் மஜ்னு இவர்கள் இருவரும் அதிகமாக காதல் கொண்டிருந்தார்கள் என்று தெரியும். இது ஒரு காதல் கதை. அதே நேரத்தில் அது ஒரு சோக கதையும் கூட. இந்த கதையில் லைலா மற்றும் மஜ்னுவின் காதல் மிகவும் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது வரலாற்றிலே. ஆனால் வரலாற்றும் சொல்லு என்ன சொல்லுகிறது என்றால், லைலா அவ்வளவு அழகாக இருக்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. அப்படியானால் லைலாவின் அழகை ரசிக்க வேண்டுமானால் மஜ்னுவின் கண்களுக்கு வழியாகத்தான் அவளை பார்க்க வேண்டும். சரியான நம்பிக்கை, தவறான நம்பிக்கை என்று எதுவுமே இல்லை.
நாம் வை வைத்திருக்கும் ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை நம் வாழ்வில் வலுவூட்டுகிறதா அல்லது வலுவு இழக்க செய்கிறதா என்று நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு கேள்வி. நாம் குருட்டு புள்ளிகளை அடையாளம் கண்டு நாம் சுய உணர்வை, சுய விழிப்புணர்வை மேம்படுத்துவதற்கு இதுவே முதல் வழி. நம்மால் ஏன் எப்போதும் சுய விழிப்புணர்வோடு இருக்க முடிவதில்லை என்ற கேள்விக்கு மீண்டும் வருவோம். முதல் காரணமாக அறியாமை, குருட்டு கொள்ளிகள், அவை சார்ந்த நம்பிக்கைகள், உணர்வுகள் என்று பார்த்தோம். இப்போது இரண்டாவது காரணம் என்னென்று பார்ப்போம். அதுதான் கவனச்சிதறல், அதாவது டிஸ்ட்ராக்ஷன். ஒரு முறை புத்தர் ஒரு சீடனை அழைத்து ஒரு சிறிய துணியை கொண்டு வர சொன்னார். பிறகு அந்த சீடனை பார்த்து இந்த துணியில் மூன்று முடிச்சுகளை போட சொன்னார். அப்போது அந்த சீடர்கள் சீடர் அந்த முடிச்சை போட்டு முடித்தவுடன் மற்றவர்களை பார்த்து கேட்டார், நீங்கள் முன்பு பார்த்த துணிக்கும் இப்போது நீங்கள் பார்க்கும் துணிக்கும் என்ன வேறுபாடு? ஒரு சீடன் சொன்னான், முன்பு பார்த்த துணியில் இருந்த இயல்பான நிலை இப்போது இல்லை, அது மாறிவிட்டது. அதாவது மூன்று முடிச்சுகளை போட்டவுடன் அந்த துணியின் இயல்பு நிலை மாறிவிட்டது. புத்தர் சொன்னார், நீ சொல்வது சரிதான். இன்னொரு கேள்வி, இந்த துணியின் இயல்பு நிலைக்கு மீண்டும் திருப்ப முடியுமா? ஒரு சீடன் சொன்னார், முடிகளை எப்படி போட்டோம் என்று முன்பே தெரிந்திருந்தால் அவைகளை சுலபமாக அவிழ்த்து அந்த துணியின் இயல்பான நிலைக்கு மீண்டும் விரைவாக கொண்டு வந்து விடலாம். புத்தர் சொன்னார், இதுதான் சரியான விடை. துணி இயல்பு தன்மை இழந்ததை உணர்வது வெறும் விழிப்புணர்வுதான். ஆனால் எப்படி முடிகளை போடுகிறோம் என்ற அறிவோடு கவனச்சிதறல் இல்லாமல் செயல்பட்டால் அதுதான் சுய விழிப்புணர்வு. சரி, நம் கவனக்குறைவுக்கு தீர்வுதான் என்ன? மன தெளிவு நிலை, அதாவது mindfulness என்ற வார்த்தையை பலர் கேள்விப்பட்டிருப்பீர்கள். எந்த ஒரு காரியத்தையும் முழு கவனத்தோடு மனதளவில் செய்யும் ஒரு செயல்பாடு தான் mindfulness. புலி, சிங்கம், யானை போன்ற முரட்டு காட்டு விலங்குகளை பழக்கப்படுத்தி அமைதியாக்க முடியுமானால் நம்மால் நம் மனதையும் பயிற்சிப்படுத்தி கவனச்சிதறலை வெகுவாக குறைக்க முடியாதா என்ன? மிகவும் கடினமானதுதான், ஆனாலும் அது முடியாததில்லை. அதற்கு அவசியம் கமிட்மெண்ட், அதாவது அர்ப்பணிப்பு, விடாமுயற்சி மற்றும் சரியான செயல்முறையும் தான்.
இந்த சமயத்தில் நான் பின்ப- பின்பற்றும் சில அன்றாட வழிமுறைகளை பகிர விரும்புகிறேன். முதலில் தியானம், அதாவது மெடிடேஷன். பலருக்கு உள்ள தவறான கருத்து என்னவென்றால் தியானம் வயது முதிர்ந்தவர்களுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் மட்டும் என்பதுதான். முறையாக கற்றுக்கொண்ட எந்த தியான முறையானாலும் நீங்கள் தினமும் பயிற்சி செய்யலாம். நான் மகரிஷி மகேஷ் யோகி உருவாக்கிய டிரான்சென்டல் மெடிடேஷன் டிஎம் என்று சொல்லப்படுகிறது. இதை முறையாக பயின்று முப்பது வருடங்களுக்கு மேலாக செய்து வருகிறேன். அடுத்தது ஒரு எளிய முறை. நீங்கள் வெளியில் செல்லும் போதோ அல்லது வீட்டுக்குள்ளேயும் நடக்கும் போதும் லெஃப்ட் ரைட் என்று சொல்லி நடக்க பழகுங்கள். சில நிமிடங்கள் மட்டுமே போதும். பிறகு ரைட் லெஃப்ட் என்று மாறிக்கொண்டு நடங்கள். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால், லெஃப்ட் ரைட் என்று சொல்லும்போது உங்கள் கவனம் இடது மற்றும் வலது காலின் மேல் மட்டும்தான் இருக்க வேண்டும். தினமும் மூன்றிலிருந்து ஐந்து நிமிடங்கள் ஐந்து நிமிடங்கள் வரை செய்தால் கூட போதும். இந்த குறுகிய நேரத்தில் உங்கள் கவனச்செறிவு அதிகமாக இருக்கும். ஏனென்றால் நம் மனதில் ஒரு நேரத்தில் ஒரு எண்ணம் மட்டுமே தான் இருக்க முடியும். மற்றொரு முறையை பார்ப்போம். சில திரைப்பட கிளிப்பிங்களை ரீவைண்ட் செய்து சைலண்ட் மோடில் பாருங்கள். பிறகு அதே கிளிப்பிங்களில் உள்ள உரையாடல்களை கவனம் செலுத்துங்கள். பிறகு அந்த நடிகர்களின் உடல் மொழிகள், அதாவது பாடி லாங்குவேஜ், அதில் கவனம் செலுத்துங்கள். அடுத்தது கனவுகள். உங்கள் கனவுகளை நினைவுபடுத்துங்கள். நீங்கள் பார்த்த கதாபாத்திரங்கள் மற்றும் நிகழ்வுகளை முடிந்தவரை கூர்மையாக ரீகால் செய்யுங்கள். நான் பரிந்துரைத்த இந்த நடைமுறைகளை தினமும் எத்தனை முறை வேண்டுமானாலும் செய்யலாம். இது சுய விழிப்புணர்வுக்கு நீங்கள் செய்யும் மனப்பயிற்சி. நம்மால் ஏன் எப்போதும் சுய விழிப்புணர்வோடு இருக்க முடிவதில்லை என்ற கேள்விக்கு மீண்டும் வருவோம். மூன்றாவது காரணம் எதிர்மறை மற்றும் பொருத்தமற்ற எண்ணங்களும் உணர்ச்சிகளும் தான். அதாவது negative and inappropriate thoughts and emotions. சரி, இவைகளை தவிர்ப்பது எப்படி? மறுபடியும் ஒரு ஜென் கதையை பார்ப்போம். ஒரு முறை சீடன் ஒருவன் குருவிடம் ஒரு கேள்வி கேட்டான். எனக்கு அடிக்கடி தீய எதிர்மறை எண்ணங்கள் வருகின்றன, இதை தவிர்ப்பதற்கு ஒரு வழி சொல்லுங்கள் என்றான். குரு அந்த சீடனிடம் ஒரு மண் பானையை கொண்டு வர சொன்னார். பிறகு அவரிடம் ஒரு கேள்வியை கேட்டார். இந்த பானைக்குள் என்ன இருக்கிறது? சீடன் சொன்னான், இது ஒரு காலி பானை, அதனால் இதுக்குள் ஒன்றுமே இல்லை. குரு அதே கேள்வியை மற்ற சீடர்கள் கேட்டார். இன்னொரு சீடன் சொன்னான், இந்த பானையில் காற்று மட்டும்தான் இருக்கிறது. குரு சொன்னார், நீ சொல்வது சரி. உங்களுக்கு இன்னொரு கேள்வி, இந்த பானையில் உள்ள காற்றை எப்படி வெளியேற்றுவீர்கள்?
எல்லோரும் அது முடியாது என்றனர். பிறகு அந்த குரு முதலில் கேட்ட அந்த சீடனை அழைத்து இந்த பானையில் தண்ணீரை நிரப்ப சொன்னார். இப்போது எல்லா சீடர்களும் பானையிலிருந்த காற்று வெளியேறிவிட்டது என்று ஒப்புக்கொண்டனர். இப்போது குரு சொன்னார், தண்ணீரை நிரம்பியதால் காற்று வெளியேறுவது போல உன் தீய எதிர்மறை எண்ணங்களை வெளியேற்ற நல்ல நேர்மறை எண்ணங்களை உன் மனதில் நிரப்புவதுதான் ஒரே வழி. நண்பர்களே, நம் மனதில் ஒரு நேரத்தில் ஒரே எண்ணம் மட்டும்தான் இருக்கும் என்று நான் ஏற்கனவே சொன்னதை மீண்டும் நினைவூட்ட விரும்புகிறேன். நாம் இப்போது இந்த ஒலிப்பதிவின் இறுதிக்கு வந்துள்ளோம். கற்க தயாராக இருப்பது ஒரு பார்வையிலிருந்து மற்ற ஒரு பார்வைக்கு நகர அனுபவித்து அனுமதித்து ஒரு விரிவான இடத்திற்கு நம்மை அழைத்து செல்கிறது. அங்கிருந்து பல கோணங்களிலிருந்து ஒரு சிக்கலுக்கு தீர்வை காணலாம். இந்த நேரத்தில் நான் ஏற்கனவே பதிவிட்டுள்ள சுய அறிதுயிர் நிலை, அதாவது செல்ஃப் ஹிப்னாசிஸ், உங்கள் ஆழ்மனதை, அதாவது சப்கான்ஷியஸ் mind ஐ தூண்ட என்ற தலைப்பில் உள்ள ஆடியோ டெமோவை கேட்குமாறு பரிந்துரை செய்கிறேன். இந்த ஆடியோ சார்ந்த பதிப்பில் ஆலோசனைகள், உத்திகள் மற்றும் அணுகுமுறைகளை உங்கள் சொந்த வாழ்க்கையில் பயன்படுத்தவும், சோதிக்கவும், சரிபார்க்கவும் நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பகுதி உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். அப்படியானால் தயவு செய்து என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதுவரை செய்யாதவர்கள் மற்றவர்களுக்கும் பகிருங்கள், கருத்து தெரிவியுங்கள் மற்றும் பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இந்த ஒலிப்பதிவை கடைசி வரை கேட்டதற்கு நன்றி. விரைவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சத்யா. நன்றி, வணக்கம்.